இருக்கு இருக்கு இருக்கு.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
சரி சரி.
நெஞ்சுக்குள்ள என்ன வச்சிருக்கிற?
ரெண்டு துண்டு சுருட்டி வச்சு கையை போட்டு காசை கெடுத்தா.
கருத்த மச்சான் கேளு. நீ என்ன கோரசா என்ன?
ஆமா.
அம்மா அழைப்பம்மா.
கூப்பிடு கூப்பிடு.
அம்மா
அம்மா வாங்கம்மா.
ஆடை முழுது எனவே மலை அடிக்குதடி.
ஆடை முழுத நனைய நனைய மழை அடிக்குதடி.
ஆசை வெள்ளம் அழிக வழியால எடுக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கரை படிக்குதடி.
அண்ணே எக்கோ ஆஃப் பண்ண, எக்கோ வேணாம், எக்கோ போட்டா விசில் வருது.
ஆடை முழுதும் நனைய நனைய மலை அடிக்குதடி, ஆசை வெள்ளம் அழிக வழியால எடுக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கரை படிக்குதடி, நினைவு வந்து மனதில் இருந்து குரல் கொடுக்குதடி.
அம்மா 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 அம்மா
அம்மா அம்மா அம்மா அம்மா அம்மா அம்மா
கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோள்,
பார்க்க தோளினில் சேர்க்க
கல்லு கல்லாக காதலன் பார்க்க.
காதலன் பார்க்க தோளினில் சேர்க்க.
கைகள் பூமாலை மஞ்சம் பொன்னூஞ்சல் மன்னவனாட, நெஞ்சம் பூ மஞ்சம் தேன் வழிந்தோடு பொங்கல பொங்கல என்ன கவிதைகள் சொல்லுது சொல்லுது அன்பு கவிதைகள்.
ஓ
ஓ
ஆடை முழுதும் நனைய நனைய மலையடி, ஆசை வெள்ளம் அழிக வழியாலை நீல விழிகள் மயங்கி மயங்கி கரைபடி குதடி.
அலைகடிக்குதடி அலையடி
நினைவில் வந்து உறவு கொண்டு துடி துடிக்குதடி.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாய பூ.
நான் உன்னை அடைய பூமுகம் மலர
புண்ணியம் செய்தேனே நான் புன்னகை புரிந்தாய
நான் உன்னை அடைய பூமுகம் மலர
தன்னலம் கருதாத தலைவாணி வாழ்க. உன்னை போலுடல் கொண்ட அழகேறி வர அச்சமும் வெக்கமும் என்னிடம் உள்ளது, மச்சமும் மொத்தமும் உன்னிடம் உள்ளது.
ஓ ஆடை முழுத நனைய நனைய மழை அடிக்குதடி.
ஆடை முழுதும் நனைய ஆசை வெள்ளம் அழிக வழியால நீல விழிகள் மயங்கி மயங்கி கரைமணி குதடி.
உன் நினைவில் வந்து மனதில் இருந்து குடை கொடுத்ததடி.
நினைவில் வந்து உறவு கொண்டு துடி துடிக்குதடி.
அம்மம்மம்மா
அம்மா அம்மா
அம்மா அம்மா.
அம்மம்மம்மா. என்ன ஒரு கவர்ச்சி நாயகி, நல்லா இருப்பா.
என்னது?
கவர்ச்சி நாயகி, எம்புட்ட அழகு.
அம்மா வணக்கம்மா. உங்க அப்பா என்னையத்தாம்மா வச்சிருக்காரு. சத்தியம்.
பொம்பளை பிள்ளைனால இப்படி ஒரு என்னது
உங்க அப்பா என்னையத்தான் வச்சிருக்க வேலைக்குமா, புதுசா வேலைக்கு சேர்ந்தவன்.
இப்படி நல்ல நாலு ஊர்ல சொல்லு, எங்க அப்பா உன்னையத்தான் வச்சிருக்காருன்னு.
எங்கடி பாக்குற எங்கடி பாக்குற எங்க பாக்குற?
ஆ
வச்சிருக்கி.
நீ ஏன்டி இப்படி காமிக்கிற?
எதம்மா காமிக்கிறேன்?
எல்லாத்தையும் காமிக்கிறிய.
எல்லாத்தையும் இல்ல.
ஆ என்னப்பா என் பிள்ளைக்கு துணிமணி வாங்க காசு இல்லையா?
ஆ, சொல்லுங்கம்மா. என்னம்மா? ஏம்மா
இல்லை ரொம்ப ப பஞ்சத்தில் இருக்கியா?
ஏம்மா நான் ஏம்மா
இல்லம்மா, டெய்லரு கொத்தனார் தச்சார், அதனாலதான்
ஆ ஆ
நான் சொன்னேன்னா எப்படி எப்படி வரும்னு எனக்கு தான் தெரியும்.
ஆ எதா
ம், சொல்ற இடத்துல சொல்ல துணிமணிதான்.
அப்படியா?
ஆமா, கேட்டேன்னா வரும்.
நீ கேட்டேன்னா வரும். யார்கிட்ட அப்படி கேட்ப?
எங்க மாமாட்ட, எம்எம் ராஜா.
உங்க மாமா யாரு?
ஏய்
ஏய் போடி,
இங்க போறா பாரு.
அடுத்த வாரம் அடுத்த வாரம் உன்னை குற்றாலத்துக்கு ஏற்றி மலையில இருந்து தள்ளி விட்டுற வேண்டியது.
அவ ரொம்ப நாளாவே அப்படியே தான் திரியிறா.
பிரச்சனை இல்லை. சொல்லுங்கம்மா.
ஆமா,
என்னம்மா ஆமான்னு சொல்றீங்க?
இல்ல இல்ல அப்படிலாம் சொல்லலப்பா, நல்லபடியா போயிட்டு வா.
குற்றாலத்துல மலையில ஏறி என்ன தள்ளி விட போறீங்களா? அதானே. சரிங்கம்மா, சொல்லுங்கம்மா.
சரி, காவலை பத்தி அப்பா உங்கள்கிட்ட சொல்லி விட்டாரா?
சொன்னார்மா சொன்னார்மா.
என்ன சொன்னார்?
சேராம சேர்ந்திருக்க சின்ன பிள்ளைகளா காவலுக்கு போறீங்க, ஆளோலோ சோ அப்படின்னு பறவை விரட்ட சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆமா, கண்ணு கருத்தமா காவலுக்கு போகணும். காரணம் குல பழக்கம், தொண்டு தொட்டு வர்ற பழக்கம்.
ஆமாம்மா,
அதனால ஆண்கள் சென்று உழுது பயிரிட்டு வெட்டி அடைவதும், பருவமடைந்த பெண்கள் வந்து திணை காவல் புரிவதும் குல வழக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா. சரிம்மா.
வாங்கண்ணே மேலே வாங்க. ஆ குட்டுப்பட்டி கணேசன், குட்டுப்பட்டி கணேசன் அவன் அண்ணன் அவர்கள், திமுக
திமுக செயலாளர்.
திமுக செயலாளர்.
செயலாளர் அன்பு அண்ணன் அவர்கள் எங்களுக்கு மூணு பேருக்கு அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. நன்றி, பணிவான வணக்கம். இந்தப்பா வச்சுக்க, நீ சும்மா வைப்பா.
வணக்கம் வணக்கம். ஐயா எங்கம்மா? சரி சொல்லுங்கம்மா.
வைக்க சொன்னதுக்கு எங்க வைக்கிறா அவர் பொம்பளை பொம்பளை.
ஆமா, அப்புறம் வேற எங்கிட்ட அங்கிட்ட விழுந்துரும்ல.
இந்த பிள்ளைய பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு எனக்கு?
சொல்லுங்கம்மா.
இருக்கு.
ஆசைப்பட்டு பார்த்தா
இவ அழகான புல்லு
ஆசைப்படி புருஷன் வரட்டுமே,
அடி அம்மாடி
அடி அம்மாடி
ஆயிரந்த வாங்கி தரட்டுமே,
அடி அம்மாடி
ஆயிரந்த வாங்கி தரட்டுமே. ஆசைப்பட்டு பார்த்தா
இவ அழகான புல்லு ஆசைப்படி புருஷ வரட்டுமே.
ஆசைப்படி புருஷை வரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரந்த வாங்கி தரட்டுமே,
அடி அம்மாடி அடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி
மாசி மாசத்திலே கல்யாணம் வீதி ஊர்கோலம்
மாசை மாசத்தில கல்யாணம் வீதி ஊர்வலம் மூணு முடிச்சு போட பொறுத்து
மூணு முடிச்சு போட ஒருத்தி ஓடி வருவாமா
நான் பார்த்து என்ன கேட்டாலும்
அவன் சொல்ல மாட்டான்டா.
நகநட்டு சேல நான் கேட்ட வேல நினைச்சது போல தருவாண்டி.
ஆசைப்பட்டு பார்த்தா நீ அழகான புள்ளு
ஆசைப்பட்டு பார்த்தா
ஆசைப்படி புருஷன் வரட்டுமே.
ஆமா மாடி
ஆயிரந்த வாங்கி தரட்டுமே.
பார்த்தா ஊர்மயங்கும் ஆண் பிள்ளை ஏமா பிள்ளை,
வாச்ச மாப்பிள்ளை
கையும் அழகு காலும் அழகு
கட்டழகு தாமா பொண்ணை எடுப்போமா,
ஊர் போல என்ன எடுப்பாண்டி.
கிண்ணு
ஒண்ணு ஒண்ணு கொடுப்பாண்டி.
ஒண்ணு கொடுத்தாமா நீ கேட்ட வேலை
நகநட்ட சீல நான் கேட்ட வேலை நினைச்சது போல தருவாண்டி.
இவ ஆசைப்பட்டு பார்த்தா
ஆசைப்பட்டு பார்த்தா அழகான பொண்ணு
அழகான புருஷன் வரட்டும் அடியம்மா
ஆசைப்படி புருஷ வரட்டுமே அடி அம்மாடி ஆயந்த வாய திருட்டுமே அடி
ஆகிரந்த வாங்கி தரட்டுமே,
அடியம்மா நீ ஆயிருந்த
அம்மாடி.
ஆகிரந்த வாங்கி தரட்டுமே.
வாங்கி தர ஆயிருந்த வாங்கி தரட்டுமே ஆயிருந்த வாங்கி தரட்டுமே. சீக்கிரமா வந்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
என்னம்மா ஏம்மா என்னம்மா ஆயிரத்திலே நிக்கிற ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் சேர்த்து சொன்னானே.
அப்படியா? அதானே சும்மா தானே சொல்றேன்னு சொல்லிட்டு போறா.
இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த கெந்தா வச்சுட்டு தானே ஒத்த ரூபா கிடையாது உனக்கு.
ஏப்பா
சிம்மக்கல் செயலாளரா?
சிம்மக்கல்லடி திமுக அடி.
முருகன் முருகன்
முருகன் அண்ணன் அவர்கள்,
திமுக செயலாளர்.
ஹலோ,
அதிமுக செயலாளர் அன்பு அண்ணன் அவர்கள் ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள்.
அக்கா நொக்கான்னு கிடக்கிற ஓயாம அக்கா நொக்கான்னு என்னதான் அக்காவுக்கு வச்சிருக்கேன்னு தெரியல.
பணிவான வணக்கம், நன்றி சொல்லிட்டேன். முருகன் அண்ணன்
சொல்லுங்கம்மா. சரிங்கம்மா.
நன்றி நன்றி.
சரிம்மா சரிம்மா.
உள்ள வந்தாலும் பத்திரமா கொடுத்தா நல்ல பிள்ளை.
சரி சரி ஆ சரிம்மா. தந்துடுமா. ஆ சரிங்கம்மா.
சரி, உனக்கு எப்ப கல்யாணம்
எனக்கு சீக்கிரமா பண்ணுங்கம்மா, எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
பண்ணி வச்சிருவா?
ஆமா, இல்லைன்னா வேலையை விட்டு நின்றுவேன் பார்த்துக்க.
இப்படிலாம் நீ இப்ப துணியெல்லாம் உடுத்து வரக்கூடாது இனிமேல்.
காத்தி மாமா அம்மா அம்மா இந்த மாமா என் சிங்கம் கிடக்குது பாருங்க.
மாப்பிள்ளை எங்க பாக்குறது? எங்க அண்ணனை கட்ட போற வேணான்றா பிள்ளைய.
இவரே என்ன என்ன கேந்துங்கம்மா கேந்துங்கம்மா கேந்து.
இந்த பூதி வாகனம் தேவையா உனக்கு? உன்னை பொழந்துருவேன்.
இதெல்லாம் தேவையோ கடவுளே கடவுளே. வாங்கம்மா அம்மா வாங்கம்மா.
அங்க வாரி யாரோ ஒரு ஆளு வர்றாரு.
ஆமா ஆமா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
யாரு? வில்லோட வர்றா பிள்ளைய. அதோ வாராண்டி வாராண்டி வில்லிந்தி பொறுத்து
அது வானாண்டி வானாண்டி வில்லிண்டி ஒருத்தே என் மீது தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா
என் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா உன்னோடு
உன்னாக
கண்ணோடு அதோ வாராண்டி வாராண்டி வில்லிந்தி
கண்ணாக இல்லேந்தி ஒரு தேன் மீது எய்தானம்மா.
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
ஏதேதோ நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் குளிரல்லவா,
மாதங்கள் பனிரெண்டு குளிரல்லவா நான் உங்கள்
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால்
பக்கத்தில்
மாதங்கள் பனிரெண்டு
நல்ல சுகமல்லவா,
குளிரல்லவா, இல்லாத வானில்லையே
மேகங்கள் இல்லாத வானில்லையே
இனி இன்றி இல்லாத இல்லை
நான் இல்லையே வானில்லையே நீ இன்றி எப்போதும் உன்னோடு கண்ணோடு
மேகங்கள் இல்லாத வானில்லையே நான் இல்லையே உன்னோடு உன்னாக.
கண்ணாக
அதோ வாராண்டி வாராண்டி வில்லிந்தி பொறுத்தே.
என் மீது தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
தானம்மா சொன்னாரம்.
கனகாம்பரத்தை பாரு, இம்புட்டு அழகா பாரு.
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா,
ஆ
முத்தங்கள் நான் கேட்கவா,
சேர்க்கவா,
சிப்பிக்கள் முத்துக்கள் நான் பார்க்கவா.
சிந்தாத முத்தங்கள் நான் சேர்க்கவா,
சிந்தாத முத்தங்கள் எப்போது கேட்டாலும் தருவேன் ஐயா,
எங்கே நீ சென்றாலும் வருவேன் ஐயா,
பல
எப்போது கேட்டாலும் தருவேன் ஐயா, எங்கே நீ சென்றாலும் வருவேன்
தருவேன் ஐயா, சென்றாலும் வருவேன் ஐயா, உன்னாக
முள்ளோடு கண்ணோடு கண்ணாக.
கண்ணோடு.
கண்ணாக.
அடே அப்பா, பறவையெல்லாம் வந்துருச்சுமா.
முதல்ல அவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண நான் வரேன்.
அடியே என்னடி அம்மா கல்யாணம் பண்றதுலயே குறியா இருக்காங்க.
உனக்கு யார் அந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொல்லு முதல்ல.
வேணாண்டி கல்யாணம் இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் கல்யாண ஆசை வல்லடிப்ப, கொஞ்ச நாள் ஆகட்டும்.
ஏன் ஏன் வேற எப்போ வேணும் உனக்கு? ஆ கல்யாணம் இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக முதல் இரவு தானா?
ஏ ஏன்டி எப்படி சொல்ற?
ஆ
அப்படியெல்லாம் சொன்னேன்னா போன வாரம் இருபது பேருக்கு எடுத்தாங்க.
ஆ சரி.
ஆ, அதுக்கு என்ன பண்றது? ராதா, நீயும் பொம்பளை நானும் பொம்பளை, பொண்ணுக்கு போயிட்டு வருவோமா?
ம் ம்
கங்காத்த போற மறுபடியும். ஐயா ஐயா என்னடி ஓயாம.
சரி, ஒன்றுக்கு போயிட்டு வருவோமான்னு யாரை கூப்பிட்ட?
ஐயா ஐயா ஒன்னேத்தேன்.
போன வாரம் அப்படி கூட்டிகிட்டு போய் தான் நல்லா பாம்பை தூக்கிட்டு காமிச்ச.
ஐயா ஐயா
உன்னை நம்பி நான் ஒன்றுக்கு இருக்க வர.
ஏ போய் வாயை கொடுக்கலாமா?
ஐயோ சொல்லி வைங்கப்பா முதல்ல.
ஒன்னே தண்ணி கேட்கிறேன்.
நான் சும்மா தானே கிடக்குறேன், இவ தானே கிளப்பி விட்றா.
ஏண்டி நானே கிளப்பேன்.
அப்போ வாயை அடக்கணும்ல.
ஏண்டி கோப்பு ஏ
இவ குடும்ப குத்து வழக்கா, இவ நம்மளுக்கு ஏற்ற மருமகளா முதல்ல?
சித்தப்பு நான் என்னடி அவ பேசுறேன்.
ஆ ஆ நான்
ஏய் நீ திருட்டு முண்டை, எங்க அக்காவை பத்தியே அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க. நீ என்னடி ட்ரெஸ் விட்டுருக்க?
ஏய், யார் உங்க
என்ன
சொல்லு
அக்காவா?
வந்ததுல இருந்து இதுலயே குறியா இருக்கிற என்னையா?
ஏடா உங்க அக்காவாடா?
அம்மா
ஆமா ஆமா அம்மா. ஏண்டி நம்ம எல்லாம் சேர்ந்து போய் ஆளோட சோன அதே அச்சுப்படாதடா அக்க போறாண்டி.
என்ன எல்லாரும் சேர்ந்துருக்கோம். சரி, பறவை விரட்டணும், அம்மா பணியை சிறப்பாக செய்யணும்.
கண்டிப்பா அடியே வந்தமா வந்தமா செஞ்சமா போனமான்னு இருக்கணும்.
அம்மா வந்த விஷயத்தையே மறந்துட்டாங்க, நம்ம தான் எடுத்து சொல்லணும். ஆமா, ஆடி பாடி பறவை விரட்ட சொல்லியிருக்காருலப்பா, அது அம்மாட்ட சொல்லு.
அப்படி இருந்தா கண்டிப்பா. அம்மா வாங்கம்மா. அம்மா உங்க அப்பா சொன்னது மாதிரி ஆடி படி பற விரட்டிட்டு போறோம்.
குறிஞ்சியிலே
பூ மணந்து
குலுங்குதடி தன்னாலே,
குறிஞ்சியிலே பூ மணந்து குலுங்குதடி தன்னாலே.
பூமலர்ந்து குலுங்குதடி, குறுகுறுத்த கண்ணிரண்டும் பறக்குதடி
குருகுருத்த மண்ணிருந்து தன்னாலே தனதான தன்னா தனக்கு தன்னா.
உங்க தாண்ட தானா போடு தந்தன தானா, தான தானா போடு தந்தன தானா.
தந்தான தானா.
குறிஞ்சியிலே பூ மணந்து குலுங்குதடி தன்னால.
உங்க பூமலர்ந்து
வெள்ளிமலை மான்களெல்லாம்
துள்ளுதடி மலையிலே,
துள்ளுதடி பல
இங்கு விலகி வரும் சங்குநாத முழங்குதடி,
முழகுதடி வனத்திலே.
வெள்ளி மடமான்கள் எல்லாம் துள்ளுதடி மனத்திலே.
வெள்ளிமலை மான்களில் விலகி வரும் சங்குநாத முழங்குதடி மலையிலே.
பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு வனத்திலே.
தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திணை புலத்திலே.
பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு வனத்திலே.
தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திணை புலத்திலே.
உங்க குறிஞ்சியிலே ஆமா
குறிஞ்சியிலே மனது
வளர்ந்து
குலுங்குதடி தன்னானே.
மயில் இருக்கிற குயில் இருக்கிற
குயில் இருக்குது வள்ளிமலை நிலத்திலே,
எங்க வேல் இருக்கிற வேல் இருக்கிற வஞ்சியரில் முகத்திலே.
வஞ்சியரில் முகத்திலே.
மயில் இருக்கிற குயில் இருக்கிற
கோயில் இருக்குது கோயில் இருக்குது வள்ளிமலை இடத்திலே.
வேல் இருக்குது வில் இருக்குது வஞ்சியரில் முகத்திலே.
வேல் இருக்கிற வேல் இருக்கிற முத்த மாலை பவளம்
பவள மாலை மின்னுதம்மா கழுத்திலே.
மூன்று காலம் அறிந்து சொல்லும்
உனது சொல்லும் திறம் இருக்குது மனதிலே.
பவள மாலை மின்னுதடி கழுத்திலே.
மூன்று காத உனது சொல்லும் திறம் இருக்குது மனதிலே.
குறிஞ்சியிலே பூமனது குலுங்குதடி தன்னாலே தனதான
உங்க பூ மலர்ந்து தன்னாலே தான தானா
தந்தான தானா தனதந்தினா
தனா தனக்கு தனா.
ஒரு தான தானா ஒரு தந்தன தானா உங்க தந்தன தானா
தந்தான தானா தந்தான தானா தந்தான தானா.
தந்தன தானா. சோ ஆமாம்மா, ஒரே விரட்டு.
பறவை வந்துருச்சு. ஒரே வரட்டு தான். என்ன வரட்டுனா
எல்லாம் உட்காந்துருக்கிறது பூரா ஞான பறவைகள்மா.
அம்மா
இந்த பறவையை நம்ம விடிகிற வரை விரட்டவே கூடாது.
நமக்கு முன்னாடி அவங்க விரட்டிட்டு இருக்காங்க.
எட்டு மணி ஆனாலும் பறவை அப்படியே தான்.
ஏ என்ன முயல் குட்டி வந்துருச்சு வனத்துக்குள்ள.
சொல்லுங்கம்மா, என்னம்மா நடக்குது?
சரி, என்ன சொன்னார் அப்பா வரட்ட சொல்லி?
ஆளுநர் சார் பறவைகளை ஆடி பாடி விரட்ட சொல்லியிருக்காரு. சொல்லுங்கம்மா.
ஆலோலோ
ஆலோலோ ஆலோலோ தோலோலமே.
ஆலோலம் சோலோலோ
அது சீனா அக்க போறான். ஆலோலோ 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 சோ ஆலோலமே.
அண்ணங்களா தாரக்க
காரக்கைகளா சொல்லு வார்த்தை கேட்பீங்களா? அப்படி
அண்ணங்களா தார
சொல்லு வார்த்தை கேட்பீங்களா?
அண்ணங்களா தாராக்களா ஆள
சொல்லு வார்த்தை கேப்பீங்களா? கண்ணகரே காக்கைகளா சொல்லு வார்த்தை கேப்பீங்களா?
அண்ணங்களா தாராக்களா ஆள
சொல்லு வார்த்தை கேப்பீங்களா?
கனகரே காகங்களா
சொல்லு வார்த்தை கேப்பீங்களா?
கண்ணங்கரே காகங்க.
காக்கைகளா சொல்லு வார்த்தை கேப்பீங்களா?
இடுப்பை வெட்ட சொன்னா எப்படி வெட்ட வர வெட்டுக்கு வெட்டுக்குன்னு. அண்ணங்களா தாராக்கள்
காக்கைகளா சொல்லு வார்த்தை கேப்பீங்களா?
அண்ணங்களா தாராக்களா
ஏய் ஆ அப்படி
அண்ணங்களா தாராக்களா அழகான பச்சைகளா அண்ணங்கரே காகங்களா கௌரா
சொல்லு வார்த்தை கேப்பீங்களா? ஆளோலோ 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 சோ ஆளோலமே
ஆளோ ஆளோ ஆலோலம் சோ. பெரியவங்க யாராவது வந்தாங்கன்னா உடனே அழைத்து ஆசீர்வாதம் வாங்க செய்யணும்.
கண்டிப்பாம்மா.
தப்பு தவறா பேசக்கூடாது.
சிறியவர்கள் வந்தாங்கன்னா நாங்க பாத்துக்கிறோம்பா, விட மாட்டோம்பா.
சோ
அப்புறம் மதனு போயிட்டு வரவா?
என்னடி போய் பதினோராறு நம்பர் ரூம்ல வெயிட் பண்ண போ. ராமர் வருவேன் மாத்திரை.
சரி சரி வர்றேன்.
நீ போக மாட்டியா?
ராமர் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துருவார்.
Hello hello. திருமாலை திருநாமம் நாராயணா.
திருமாலை திருநாமம்
திருமாலை திருநாமம்
திருமாலை திருநாமம் தினம் தினம் முறை போர்க்கு திருமாலை திருநாமம் தினம் தினம் முறை போர்க்கு தெளிந்தே இன்பம் வளர்ந்து செல்வம் நிறைந்து
இன்பம் வளர்ந்து நிறைந்து
தெளிந்தே இன்பம் வளர்ந்து செல்வம் நிறைந்தே நல்லினிதாகும். ஹரிவம் நமோ ஸ்ரீமன்னாராயணா.
அடியார்கள் வினை தீர்க்கும் ஆதி நாராயணனே.
ஹரிவம் நமோ ஸ்ரீமன்
நாராயணா.
ஸ்ரீ நமோ. வேதற்படை கவும் விமல நெல்லிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றாய்.
படைத்தருள் விமரல் காத்திடவும் ஆதி நாராயணனை அடைத்திட காத்திடவும்.
வேதன் படை கவும் விமல நெல்லிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றாய். தீதுகள் செய்வோர்க்கும்
நாராயணா நாராயணா.
தீதுகள் செய்வோர்க்கும் தினப்படி எனக்கின்றாய்.
நீதியில் தெய்வம் என்ன பணியாத செய்தார்.
ஓதும் நீதானே இந்த உலகினிலே,
போதுமா என்ன என்ன புலகினே சொல்ற
ஓதும் நீதானே இந்த உலகினிலே பல வடிவினிலே நல்லிசையினிலே.
போதுமாறு என்ன என்ன புலகினே புலகினே வடிவிலே வடிவிலே இசையிலே இசையிலே
ஓதும் நீதானே இந்த உலகினிலே பல வடிவினிலே நல்லிசையினிலே திகழ்ந்தாய். அறிவம் நமோ ஸ்ரீமன் நாராயணா
அடியாக விழுந்தீர்க்கும் ஆதி நாராயணனே
ஹரிவம் நமோ ஸ்ரீமன்
நாராயணா நாரா நாராயணா.
ஸ்ரீ நமோ நாராயண நமோ நாராயண ஹரிவோம் நமோ நமோ நாராயண. அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூர்யா, கலகப்பிரிய நாரதா என்று பெயர் பெற்ற யாமும் அதிகாலையில் சாண முதலிய சந்தியாவந்தன சர் கர்மங்களை எல்லாம் முடித்து அஸ்தத்தில் இருபத்தி ஒரு நரபல் கூடிய ஓசை ஒளியை தரித்து சகத்திர நாமங்களை எல்லாம் ஸ்தோத்திரம் புரிந்து கொண்டு தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற அடிப்படைக்கிணங்க மாதா பிதா குரு தெய்வம் என்ற ரீதியிலே பெற்ற தாய் தந்தையை வணங்குவது உலகத்தின் அனைத்து ஜீவனுக்கும் பொதுவான நியதி. அந்த நியதிக்குட்பட்டு அடியேனும் சத்தியலோகம் சென்று என் தாயாகப்பட்டவள் ஆய கலைகள் அறுபத்து நான்கனையும் ஏய உணர்வுக்கு எடுத்துக்காட்டியவள் என் தாய் கலைவாணி சந்தித்து அன்னவளின் திருப்பாதம் தொட்டு ஆசி பெற்று இந்த அண்ட சராசரத்தின் ஒட்டுமொத்தமான ஜீவனுக்கெல்லாம் படைப்புக்கு பொறுப்பை ஏற்றுக்கொண்டவன் என் தந்தை பிரம்மதேவன். அன்னவரை ஆழத்திலே இந்த ஞானத்திலே வரும் காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மன் தான் இருந்து வாசப்படுக்கிறார், பிண்டப்படுக்கின்றார். இன்னர் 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 வச்சு விசில்லாம வைங்க என்று சொல்லக்கூடிய தந்தை பிரம்மதேவனை தரிசித்து நல்ல ஆசி பெற்று பின் கைலாயம் சென்று எனது மாமன் மாமியாகப்பட்ட அந்த பரமசிவன் பார்வதியை தொழுது ஆசி பெற்றேன். அதன் பின்னாலே பார்க்கட சென்று என் பாட்டன் அந்த ஸ்ரீமன் நாராயணனை தரிசித்தேன். காரணம், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருள் இல்லாதவருக்கு எவ்வுலகம் இல்லை என்பார்கள். அந்த அடிப்படையில் அனைத்து உயிர்களுக்கும் சகலவித சம்பத்துகளும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தினால் எனது பாட்டி அந்த திருமகள் மகாலட்சுமியை தொழுது ஆசி பெற்றேன். இப்படி அலைமகள், கலைமகள், மலைமகள், படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய முக்கடவுள் துணையை பெற்றுவிட்ட இந்த நாரத மகரிஷிக்கு ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமாகப்பட்டது ஆயிரத்தி சுக்குநூறாக வெடிக்க கடவுது என்ற ஒரு சாபத்தை பெற்றுவிட்டேன். நாராயண சாபம் சாபம் என்பது பொதுவாக எல்லோருக்கும் ஒரு வகையில் தவறு செய்யும் போது கிடைக்கும்.
வரும் வரும்.
ஆனால் அந்த சாபத்தை கண்டு பயந்து விடக்கூடாது.
ஓ,
சில பேர் சாபத்தை வரமாக்கிக் கொள்வார்கள். அதில் அடியேன் ஒருவன். எந்த சாபம் எது என்ன சாபம் வந்தாலும் சரி, அதை வரமாக்கி, அதாவது அதை கழித்தலாகாம அதை கூட்டலாக்கி, அந்த கூட்டலமாக்குவாக மூலமாக உலகத்துக்கு ஒரு வாழ்க்கை பெருக்கத்தை கொடுக்க வேண்டும்.
அதே நீ வாங்கிட்டு வந்து சக்தி நீங்க வாங்கிட்டு வந்து
அந்த அடிப்படையிலே அடியின் கால் வைத்தால் கழகம் நாள் கடந்த நன்மை. அந்த நன்மையை செய்யும் பொருட்டு மும்மூர்த்திகளையும் முறையோடு கண்டு வழங்கிவிட்டால் போதுமா? முன்னவன் மூத்தவன் முழுவதற்பொருள் கணபதியை தொலைவிட என்பார்கள். அப்பேற்பட்ட கணபதியை சிந்தை நினைத்து கதைக்கு நாயகனாம் கந்த துதிவாடி ஆரம்பிப்போம் கழகத்தை. ஏனென்றால் கூறுவர் இல்லை என்றால் திருவர் இல்லை என்பார்கள். குருவே துணை என்று என் குரு சண்முக வேலனை சிந்தை நினைத்து வந்த காரியத்தை ஆரம்பிக்கிறேன். ஓம் நமோ நாராயண. சந்தனம் மணக்குது
கற்பூரம் சொல்லிக்குது,
கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை தான் கட்டுவோம்.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம்.
திருநீரில் தத்துவமும் தாதை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம்.
திருநீரு தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம்.
சந்தனம் மணக்குது
கற்பூரா கொழுக்குது
கந்தகிரி கோயில் வந்தாள்.
சந்தனம் மண
பன்னீர் விழிகளில் மைதிட்டுவோ, ஓ பன்னீர் தவிகளில் நகை போட்டுவோ.
பன்னிரு விடுகளில் மைத்திட்டுவோம், பன்னிரு விடுகளில் நகை புட்டுவோம்.
திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம்.
திருமாவில் ஒளி வீசு கவசமிட்டு தேசிலிருந்து முல்லை போல் மனை அணிவோம்.
சந்தனம் மணக்குது
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோயில் வந்தாள்.
நன்மையெல்லாம் நடக்குது.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே முருகன்.
விரலுக்கு மோதிரில் பவடத்திலே கையில் விளையாடு கங்கணங்கள் பகிரத்திலே.
தங்க திருப்பாதம் வணங்கிடு போது,
தங்க திருப்பாதம் வணங்கிடு போது
உள் தங்க திருப்பாதம் வணங்கிடு போது பெருகின்ற சுகத்திற்கு எல்லை ஏது? ஆ, பெருகின்ற சுகத்திற்கு எல்லை ஏது?
சந்தனம் மணக்குது.
கற்பூரம் ஜொலிக்குது.
கந்தனி கோவில் வந்தா நன்மைகள்லாம் நடக்குது.
மயில்.